போர் பாதுகாப்பு ஒத்திகைக்கு இடையில இந்திய விமானப்படையுடைய அதிரடி பிளான், அரண்டு போயிடுச்சு பாகிஸ்தான். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. டெல்லியில போர் பாதுகாப்பு ஒத்திகைக்கு நடுவுல விமானப்படையும் மிகப்பெரிய அளவுல போர் பயிற்சியும் நடத்த இருந்திருக்கு. இந்த விமானப்படை நாளைக்கு ராஜஸ்தான்ல பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில பெரிய அளவுல ராணுவ பயிற்சிகளை நடத்த உள்ளதா தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. குறிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஹல்காம் பகுதியில பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கடந்த 22ஆம் தேதி தாக்குதல் நடத்தி 26 பேரை சுட்டு கொன்றிருக்காங்க. இதுக்கு காரணமானவங்க மீது பயங்கரமான கோபத்துல இருக்கு இந்திய ராணுவம். பிரதமர் மோடி கற்பனைக்கு எட்டாத வகையில பதிலடி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. சிந்து நதி நீர் பங்கீடு ரத்து செய்யப்பட்டது மட்டுமில்லாம வாகா எல்லையை மூடவும் பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றுறதுக்கும் உத்தரவுகள்லாம் வந்திருக்கு. இந்தியர்கள் மீது பாகிஸ்தானும் சில நடவடிக்கைகளை அறிவிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய வான்வெளியை இந்திய விமானப்படை பயன்படுத்த தடை விதிச்சிருக்கு. இந்தியாவோட அனைத்து வகையான வர்த்தகங்களும் நிறுத்தம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதனால இந்தியா பாகிஸ்தான் இடையில் இருக்கக்கூடிய போர் பதற்றம் அதிகமாயிருக்குன்னே சொல்லலாம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால், முப்படை தளபதிகள், பாதுகாப்பு படை தலைமை தளபதி இவங்க எல்லாருமே பிரதமர் மோடி கடந்த வாரம் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இதுல பஹல்காம் தீவிரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் அளிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி பிரதமர் மோடிய அண்மையில தனியா சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா விமானப்படை தளபதி air chief marshal AP Singh அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து நேற்று தனியா சந்திச்சு ஆலோசனை நடத்தினது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் இடையில போர் பதட்டம் நிலவக்கூடிய நிலையில கடற்படை தளபதி, விமானப்படை தளபதி இவங்களை பிரதமர் தனித்தனியே சந்திச்சு ஆலோசனை நடத்தியது கவனம் பெற்றதுன்னே சொல்லலாம். குறிப்பா கடந்த 2016ல உரி பகுதியில நடந்த தாக்குதலுக்கு பதிலாதான் இந்த பாகிஸ்தான் எல்லைக்குள்ள சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கர் நடத்தி தீவிரவாத முகாம்களை இந்தியா அழிச்சிருக்கு. 2019ல புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுடைய பாலக்கோட்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா மீரஜ் 2000 ரக போர் விமானங்களை வச்சு குண்டு வீசியிருக்கு. டெல்லியில நேற்று முன்தினம் கூட நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்ச்சியில பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியுடைய தலைமையின் கீழே நீங்க விரும்புறது நிச்சயம் நடைபெறும்னும் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்னும் பஹல்காம் தாக்குதலுக்கு நமது எதிரிகளுக்கு நிச்சயம் தக்க பதிலடி கொடுக்கணும்னும் கூறியிருக்காரு. இந்த நிலையில நாடு முழுவதுமே நாளைக்கு போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது மட்டுமில்லாம போர் பதற்ற சூழ்நிலையில பொதுமக்களை எப்படி பாதுகாக்கணும், வெளியேற்றணும்னு ஒத்திகைகள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நாடு முழுவதும் 259 இடங்கள்ல ஒத்திகை நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய விமானப்படை நாளை ராஜஸ்தான்ல பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில பெரிய அளவுல ராணுவ பயிற்சியை நடத்த உள்ளதா தகவல் வெளியாகியிருக்கு. விமானப்படை வீரர்களுக்கு இது குறித்து இன்னைக்கு மாலை ஒரு நோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கதா தகவல் வெளியாகியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.